கார்த்தால தூங்கி எழுந்துக்கிறோம் இல்லையா, எழுந்துட்டோம்னா ஹரி ஹரின்னு ஏழு வாட்டி சொல்லணும். சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கேசவா கேசவான்னு ஏழு வாட்டி சொல்லணும். இந்த மாதிரி சொல்கிறதுக்கு உண்டான ஒரு கோயில் வந்து ஹரிகேசநல்லூர் அப்படிங்கிற ஊர். அது தற்பொழுது சின்னமனூர்னு சொல்லப்படுறது. இந்த கோவில் என்ன ஒரு விசேஷம்னா துண்டு பிரசாதம். அது என்ன துண்டு பிரசாதம்? ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன், அவள் வேண்டிட்டு வஸ்திரம் சாத்துவா இல்லையா, அந்த கோவிலில் வந்து பகவானுக்கு துண்டு சாத்துவா. லக்ஷ்மி நாராயண பெருமாள்னு பேர் பகவானுக்கு. துண்டை சாத்துவா. அந்த துண்டை வந்து அவள் அர்ச்சகர் வந்து அதில் சாத்திட்டு பகவான் மேலே சாத்திட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த ஈரத்துண்டையை நம்மள்கிட்ட கொடுத்துருவாள். நம்ம ஆற்றுக்கு வந்து அதை விரித்து தலையில் தரையில் விரிச்சோ எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம எங்கே படுத்துக்கிறோமோ அந்த இடத்துல விரித்து படுத்துட்டோம்னாக்க வியாதிகள் குணமாகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. மக்களும் அதை ஃபாலோ பண்ணுறான். அதனால் ஹரிகேசநல்லூர் அப்படின்னு கூறப்பட்டிருந்த சின்னம்மனூர் அப்படிங்கிற ஊருக்கு போனெல்லாம் லக்ஷ்மி நாராயண பெருமாளை அவசியமாக தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. துண்டு சாத்தி பிரசாதமாக வாங்கிட்டு வாங்கோ. அந்த கோயிலில் துண்டு பிரசாதம் இது முக்கியமாக தெரிஞ்சுங்கோ.